ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயம் குரு கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியனும் சுக்கரனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் வக்கரகதியான சனி பகவான் மீனத்தில் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் சந்திர பகவான் ஸ்ரவண நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் வரலம் போறார் அதாவது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மகரம் கும்பம் மீனம் மேஷம் நாலு ராசிகள் போல இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்த இல்லையானால் பத்தொன்பதாம் தேதி எண்ணிக்கை ரிக்வேதம் எஜுர்வேதத்தினுடைய உபாகரமாக போட்டிருப்போம் வேதத்தினுடைய அத்தியனம் செய்யக்கூடிய முதல் நாளாக சொல்லக்கூடிய பூனல் மாத்திப்பா ரொம்ப பெரிய விசேஷமான நாள் வேதத்தின் ஆரம்ப நாள்னு சொல்லக்கூடியது இந்த உபாகரமா இருபதாம் தேதி காயத்ரி ஜபம் எல்லா வேதத்துக்காரர்களுக்கும் அதாவது ரிக் ஏஜூர் சாம வேதக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி காயத்ரி ஜெமும் ஆயிரத்தி எட்டு காயத்ரி ஜெபம் பண்ணுறதும் தலையாவணி ஆவட்டம் பண்ணக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து அத ஹோம கொண்டம் மலத்து அதெல்லாம் பண்ணி பண்றது பெரிய விசேஷம் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னைக்கு தேய்பிரை மகா சங்கரஹர சதுர்த்தி வருது பார்த்தேன்னா இன்னைக்கு வாஸ்து நாள் வேறு மத்தியானம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து இருந்து நாலு ஒன்று வரலும் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றவர் ஒரு மாசத்து வருஷத்துக்கே பார்த்தேன்னா எட்டு நாள் தான் கண்மொழி அந்த காலகட்டத்தில் எந்தவித தோஷமும் கிடையாது நிர்தோஷமற்ற நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் தாம்பூலம் தரிக்கும் நேரம் போஜனம் செய்யும் நேரமும் அதீத உகந்தது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது அதாவது நாலு ஜீரோ ஒன் மைனஸ் முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு பார்த்தலையானால் கிட்டத்தட்ட நாலு இருபத்தி அதாவது மூணு இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு வந்து ஒரு மிகவும் ஏற்றமான காலம் மத்தியானம் இந்த காலகட்டத்தில் வந்து ராகு காலம் இருந்தாலும் சரி யமகண்டம் இருந்தாலும் சரி குளிகை இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயம் அதாவது நட்சத்திரம் சரி வரல அப்படின்னாலும் அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயத்திற்கும் அது வந்து கட்டுப்படாது அதில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கி மத்தியானம் ஒரு ரெண்டையிலிருந்து நாலு நா ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று வரலும் இருக்குது இருபத்தி அஞ்சாந்தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி தீதி வருது சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது முருகனுக்கு வேண்டி கொண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது இது தேய்பிரை சஷ்டி இந்த காலகட்டத்தில் தேயிரை சஷ்டியில் வந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக விரதம் இருப்பார்கள் கஷ்டங்கள் போவதற்காக விரதம் இருப்பார்கள் அது தவிர வந்து பண முடை இருப்பதற்கு அதற்கு போவதற்கு கஷ்ட அந்த கால அந்த கஷ்டங்கள் கஷ்டம் மன கஷ்டம் இது ரெண்டும் போகிறதுக்கு உண்டானதுக்கு பண்ணக்கூடியது ஒரு வருட காலம் பண்ணக்கூடியது அதனால் இதன் மூலியமாக பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் கஷ்டத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகும் சந்திராஷ்டம ராசிகள்னு பார்த்த இல்லையானால் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டமத்தின் காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய த அதாவது முடிவுகள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வடிவாளில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஏன்னா உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு காரியத்தை பண்ணுங்கோ அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை சரி இந்த வாரம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இரு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போய் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் உன்னை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீன் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு ஒரு ஒரு ராசியாக ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் இந்த வாரம் மற்றும் நாலாம் இடத்துலேயே இருக்கிறவர் அதனால் திக்பலம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஆட்சி பலம் பொ ஆட்சி பலத்திற்கு அடுத்ததாக சொல்லக்கூடியது திக்பலம் அதனால் ஆட்சி பலம் பொருந்தியதாக எடுத்துக்கொள்ளணும் ரா ராசிநாதனை ஆட்சி பெற்றிருக்கிறதுனால உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மனசில் தெளிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலேயே குருவங்கள யோகம் இருக்கிறது குருவும் செவ்வாயும் இருக்கிறதுனால குருவங்கள யோகம் அமையிறது பெரிய ஏற்றம் புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கும் ஆர்டிஸ்ட்டுகளுக்கு அதாவது க கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு புதிய ப்ராஜெக்ட் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பால் துறையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் துணி சம்பந்தப்பட்ட இது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது எழுத்தாளர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூணாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம் முயற்சிகள் மூலியமாக நீங்கள் வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகளும் பணவரவிற்கு பஞ்சமில்லாத காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் சூரிய பகவான் நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலே உங்களுடைய தாய் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிறு சிறு தொந்தரவுகளை கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தா ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு திருமண காலகட்டத்தில் பார்த்து அதாவது இளைஞர் இளைஞர்களுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்க இதன் மூலியமாக செய்யக்கூடிய தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் அதன் இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக களையப்பட்டு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது மூலியமாக எல்லா வித ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் லாபம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரம் அதாவது பதினொட்டி பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பத்தொன்போதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார் புதன் அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் மூணாம் இடத்தையே அவர் பார்க்கறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் நல்ல வெற்றியை கொடுக்கும் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்து அலையானால் பதினொன்றாம் இடத்துல பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் அதாவது சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் புனர்புயோகம் அமையிறது சிறு சிறு தடங்கள் வரும் முயற்சிக்கு இருந்தாலும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிற ராகுவோட சம்பந்தம் பதினொன்றாம் இடத்துல ராகுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால இளைய சகோதரர் கூட சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகளில் சிறிய செட்பேக் இருக்கும் முயற்சிகளில் தடைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை வரலும் ப அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் அதற்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது பார்த்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போகும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய மாறுதலை எடுத்து ஏற்படுத்துவார் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல போகிறதுனால வெளிநாடு வழிவோர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த மாதிரியான பண்ணும்போது ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுக்கு எல்லா விதமும் ஏற்றமும் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் தந்தை தாயின் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு பாதாம் முந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்கள் அதாவது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி பெருமாளுக்கு சமர்ப்பித்ததன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்